என் எங்களுடைய நாங்கள் கட்டி வைக்கிற இந்த சிற்றில்களை எல்லாம் சிதைக்காதே என்று பெருமாளிடம் சொல்லிக் கொண்டு வருகிறார். ஐந்து பாசுரங்களை நேற்று பார்த்து விட்டோம். இன்றைக்கு ஆறாவது பாசுரம் நாச்சியார் திருமொழி இந்த திருமாலின் நாமங்களை சொல்வது. அப்பா, நீ கடலிலே அணை கட்டி அந்த அரக்கருடைய குலங்களை எல்லாம் அழித்து விட்டாய். இலங்கையை யுத்த பூமியாக்கிய வீரன் ராமா நீதான். சிறு பிள்ளைகள் நாங்கள், எங்களுக்கென்று ஒரு பெண்களுக்குரிய அந்த மார்பகம் எதுவும் இல்லை. எனவே எங்களை தினமும் சிற்றில் அழிப்பதை ஒரு காரணமாக கொண்டு நீ செய்யும் செயல்களுக்கு ஏதோ ஒரு உட்கருத்து இருக்க வேண்டும். அந்த கருத்தை நாங்கள் படிக்கவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை. அதனாலே எங்களை நீ துன்புறுத்தாதே என்று இந்த ஆறாவது பாசுரத்திலே ஆண்டாள் கண்ணனை நோக்கி சொல்கிறார். முற்றிலாத பிள்ளைகளோம் மூளை பூந்திலாதோமை நாள்தோறும் சிற்றில் மேலிட்டு கொண்டு நீ சிறிது உண்டு தின்னென நாம் அது கற்றிரோம். இறைவனை பற்றி நாம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். இறைவன்னா யார், எப்படிப்பட்டவன் என்றெல்லாம் கற்றிருந்தால் அவன் மீது கோபம் வராது. அதனால கடலை அடைத்து அரக்கர்களை முற்றவும் சென்று அந்த ராவணன் குலத்தை அழித்து விட்டாய், ஒரே யுத்த பூமியாக்கி விட்டாய். இலங்கையை பூசலாக்கிய சேவகாம் எம்மை வாதியே. என்னையும் அது போல நினைத்து நான் ஒரு எதிரியா நினைச்சு என்ன எதுவும் செஞ்சிடாத, நான் எதிரி இல்லை, ராவணன் மாதிரி நான் எதிரி இல்லைப்பா என்று நான் உன்னை முழுமையாக படிக்கவில்லை, ஆனால் சின்ன பசங்க எங்களுக்கு இது தெரியாது என்று சொல்லுகிறார் ஆண்டாள். உன் பேச்சின் விதங்களை எல்லாம் நன்றாக அறிய வல்லவர்களோடு தெரிந்தவர்களோடு உனக்கு ஈக்குவலா உன்னுடைய பேச்சை புரிந்தோடு பேசினால் சரி இருக்கும். ஒன்றுமே அறியாத சின்ன குழந்தைங்க நாங்க, எங்க கிட்ட துன்புறுத்தினா உனக்கு என்ன பயனப்பா, யோசித்து பாருப்பா. அலைகள் பொருந்திய கடல் போன்ற திருநிறத்தை உடைய கண்ணா, கடலில் அணை கட்டியவன் அல்லவா நீ, உன்னுடைய தர்ம பத்தினிக்கு மேல் ஆணை எங்கள் சிற்றிலை வந்து அழிக்காதே என்று சொல்கிறார். எங்கள் சிற்றில்களை அழிக்காதே, தர்ம பத்தினி மீது ஆணையிடுகிறோம். ஏன்னா அணை கட்டியவன் கடல் நிறத்தை போன்றவன். அதனால நீ பேசுறதெல்லாம் வந்து கேட்கக்கூடிய அளவுக்கு அறிவும் ஆற்றலும் கல்வி கேள்வி சிறந்தவர்களால் தான் முடியும். நாங்களும் சின்ன பசங்க என்று சொல்கிறார். வேதம் நன்கறிவார்களோடு இவை பேசினால் பெரிது என் சுவையாது, ஒன்றும் அறியாத பிள்ளைகளோமை நீ நலிந்து என் பயன். ஒன்றும் தெரியாத அந்த பசங்களை பார்த்து பேசுறது என்னப்பா பயன்? நல்ல அறிவாளிகளோட பேசினால் நியாயம், நன்கு அறிவாளோடு பேசினால் அவர்களுக்கு உன்னை பற்றி தெரியும், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எங்களுக்கு தெரியல. போதமா கடல் வண்ணாம், கடல் போன்ற நிறத்தை உடைய ராமா கிருஷ்ணா, உன் மனவாட்டி மாறோடு சூழுறும் சேது பந்தம் திருத்தினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையலே. சேது பந்தத்தை நீ திருத்தினாய், எங்களுடைய சின்ன வீட்டை வந்து என்ன
சார் ஸ்டேட் மேட்ச்க்கு போகிறோம் sir. State match C M வந்து செலக்ட் ஆனோம் sir.
ஆமாம் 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 ஆமாம்.
Tirunelveli match sir.
எங்கே?
Tirunelveli
திருநெல்வேலியில். சரி, ஓகே. நம்ம காலேஜ் சார்பில் போகிறீங்களா, எப்படி போகிறீங்க நீங்கள்?
காலேஜ்லேருந்து செலக்ட் ஆனதுனால கிரவுண்ட்லேருந்து கூப்பிட்டு
அந்த லெட்ரு கொஞ்சம் கொடுங்களேன். அவங்க கொடுத்துருப்பாங்களா அந்த லெட்ரு ஒன்று?
அது எதுவும் தரல சார்.
அது தர எப்படி தெரியும் உங்களுக்கு? ஓ, நீங்கள் செலக்ட்.
செலக்ட் ஆனதுக்காக
ஆமாம், ஒரு தெரியுங்களா? அது என்ன சொல்லு?
இது போனஃபைட் சார்.
சரி, வாங்கிக்கணும் வா. ஆ, வாங்கிக்குவா. சரி, வாங்கிக்கோ. சேது பந்தம் திருத்தினாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையவே. எவ்வளவு இனிமையான பதார்த்தமாக இருந்தாலும் நெஞ்சில் கசப்பு இருந்தால் அது சுவையாக இருக்காது. தெரிஞ்சுக்கணும். ஒளி பொருந்திய திருவாழியை திருக்கையில் ஏந்தி நிற்கும் பெருமாளே நாராயணா, கடல் போன்ற வடிவை உடையவன், வட்டமான வாயை கொண்ட சிறிய பானையோடு சிறிய குச்சியையும் மணலையும் கொண்டு வந்து இஷ்டப்படி விளையாடுகிறாய். எங்களுடைய சிற்றிலை எல்லாம் அழிக்கிறாய். இதனால உனக்கு என்ன பயன்? கையால் தொட்டும் காலால் உதைத்தும் துன்புறுத்தாதே அப்பா. நெஞ்சம் கசந்து போனால் சர்க்கரை கட்டியும் ருசிக்காது. அதாவது நெஞ்சத்துல ஒரு துன்பம் வந்து விட்டால் இனிப்பு பொருளை கொடுத்தாலும் கசப்பு மாதிரி தான் தெரியும். அதனால நீ நல்லவன், ஆனா எங்களுக்கு நீ செய்யற இந்த சின்ன சின்ன சேட்டைகள் எல்லாம் துன்பத்தை தருகிறது. அதனால உங்களுக்கு கசப்பு வந்துடும் பெருமாளே, தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதப்பா அப்படின்ற. வட்டவாய் சிறு தூதையோடு சிறு சுலகும் மனம் கொண்டு இட்டமா விளையாடு உங்களை. வட்டமா ஒரு இடத்த வச்சு அதுல மண் எல்லாம் வச்சு நாங்க கட்டி விளையாடி கொண்டிருக்கிறோம். ஆனா நீ என்ன பண்ற? சிற்றில் ஈடழித்து என் பயன் இட்டமா விளையாடு உங்களை. இஷ்டமா நாங்க சந்தோஷமா விளையாடி கொண்டிருக்கிறோம். சிற்றில் ஈடழி என் பயன், இந்த சிற்றிலை அழித்து உனக்கு என்னப்பா பயன்? தொட்டு தைத்து நலியேல் கண்டாய் சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய். கையிலே சக்கரம் ஏந்தியவன் நீ, ஆனால் அந்த கையால் இப்படி செய்யலாமா சுவாமி? கட்டியும் கைத்தால் இன்னாமை அருதியே கடல் வண்ணனே. கையால் தொட்டும் காலால் உதைத்தும் இப்படியெல்லாம் செய்கிறையே, இன்னாமை செய்கிறாயே கடல் வண்ணா, இதனால உனக்கு என்னப்பா பயன் என்று எட்டாவது பாசுரத்திலே சொல்கிறார். அடுத்து சொல்றார், கோவிந்தா, ஒரு திருவடியினாலே பூலோகம் முழுதும் நீ தாவி அளந்து விட்டாய். மற்றொரு திருவடியை ஆகாசத்தளவும் நீட்டினாய், மேலுலகங்களையும் அளந்து கொண்டாய். நாங்கள் விளையாடுகிற முற்றத்திலே வந்து புகுந்து உனது திருமுகத்தை காட்டி புன்முறுவல் செய்கிறாய். எங்கள் சிற்றிலையும் நெஞ்சையும் அழிக்கிறாய். நியாயமா? அதற்கு மேலே எங்களை பற்றி அணைத்துக் கொண்டாய் என்றால் அருகில் இருப்பவர்கள் என்ன வார்த்தை சொல்லுவார்கள்? நீ சிற்றில் மட்டும் சிதைக்கவில்லை, எங்களை எல்லாம் வந்து சேர்த்து கட்டி கொள்கிறாய். இப்படிலாம் செய்தா பக்கத்துல என்னடா அந்த பொண்ணுங்க அந்த பையனோட இப்படி இருக்கான்னு நினைக்க மாட்டாங்களா? தப்பு இல்லையா சுவாமி?
உலோகத்தையே அளந்தவன் நீ, ஆகாசம் வரை காலை நீட்டினாய், மேலுலகையும் அளந்து கொண்டாய். நாங்க விளையாடுறத வந்து உன் முகத்தை காட்டின, சிரிச்ச எல்லாம் மகிழ்ச்சி தான். சிற்றிலையும் சிரித்து எங்க நெஞ்சத்தை அழிச்சறியப்பா. அது மட்டும் இல்லாம எங்களை தொட்டு பேசலாமா, அணைக்கலாமா, தப்பு இல்லையா கோவிந்தா? முற்றத்து ஊடு புகுந்து நின் முகம் காட்டி புன்முறுவல் செய்து. கண்ணா, எங்க வீட்டுக்கு புகுந்த உன் முகத்தை காட்டின அழகான முகம் நல்லா இருந்தது. அது மட்டுமா, அதோட சிரிச்ச புன்முறுவல், ஒரு லேசா ஒரு புன்முறுவல் செய்த உடனே நாங்கள் அப்படியே மயங்கிட்டோம் சிரிப்புல. சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ. அந்த சின்ன வீட்டையும் எங்களுடைய சிந்தையும் நீ சிதைத்து விட்டாய். சின்ன சிற்றிலை மட்டும் சிதைக்கவில்லை, எங்கள் சிந்தையும் சிதைத்து விட்டாய். அழகிய முகம், அந்த புன்முறுவல் பார்த்து நாங்கள் கோவிந்தா. முற்ற மண்ணிடம் தாவி விண்ணுற நீண்டு அளந்து கொண்டாய். இது மட்டுமா செஞ்ச, இந்த மண்ணிலே தாவி வான வரைக்கும் அளந்து கொண்டாய் சுவாமி. எம்மை பற்றி மெய்ப்பீன கிட்ட கால், என்னை கையை பிடித்து என்னை கட்டி அணைத்துக் கொண்டாய், உடலோடு உன்னை அணைத்துக் கொண்டாய். இந்த பக்கம் நின்றவர் என் சொல்லார். இந்த பக்கம் என்ன சொல்லுவாங்க, சொல்லு சும்மாந்தாவே கதாலப்பான், இன்னும் சொல்ல வேண்டியதே இல்லை என்று அழகாக சொல்லுகிறார் ஆண்டாள். அடுத்து சொல்லுகிறார், சீதா பிராட்டியின் அதராமிருதத்தை பருகியவனே, நீ சீதா பிராட்டியினுடைய இதழ் சுவையை பருகியவன், நாங்கள் கட்டும் சிற்றீர்களை நீ சிதைக்காதே. அதனால உனக்கு மகிழ்ச்சியெல்லாம் சீதை கிட்ட தானே, ஏன் எங்க சின்ன வீட்டை வந்து சிதைக்கிற? வீதியிலே விளையாடும் இடைப்பெண்களுடைய மழலை சொற்களை உட்கொண்டாய். வீதியிலே இந்த இடைப்பெண்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார், அந்த மழலை சொல்லெல்லாம் கேட்டாய். வேதம் சொல்லும் வாயை உடையவர்களும் வேதத்தில் சொல்லப்படும் கர்மங்களை செய்பவர்களுமான மேன்மக்கள் வாழுமிடம் திருவில்லிபுத்தூர். இந்த திருவில்லிபுத்தூர் தலைவரான பெரியாழ்வார் ஊரிலே வேதங்களை சொல்லுகிறார்கள். வேதம் சொல்லும் வாயை உடையவர்கள், வேதத்திலே சொல்லப்படும் கர்மங்களை செய்பவர்கள், மேன்மக்கள் வாழுமிடம் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வாரின் திருமகள் ஆண்டாள் இருக்கிறார். அந்த ஆண்டாளான என்னுடைய தமிழ் பாசுரங்களை யார் ஒருவர் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது, பரமபதத்தை அடைவார்கள் என்று நம்முடைய ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறார். சீதை வாய் அமுதம் உண்டாய் எங்கள் சிற்றில் சீ சீதையேல் என்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை. சீதையின் இதழமுதத்தை உண்டவன், அப்படிப்பட்டவன் போய் எங்க சிற்றில சிதைக்கலாமா? பெண்கள்னாவே ஒரு பாசமுடையவன் தானே நீ, நியாயமா சொல்லு. வீதி வாய் விளையாடும் ஆயர் சிறுமியர், வீதியிலே இந்த இடை விளையாடி கொண்டிருக்கிறார் குழந்தைங்கள, மழை சொல்லை. அதனால மழலை சொல் வேறு, படித்தோடு பேசுவது வேறு. வேதவாய் தொழிலாளர்கள், அவர் வேதத்தை வாயினால் சொல்லிக் கொண்டிருக்கிற தொழிலை உடையவர்கள் இந்த வில்லிபுத்தூரிலே இருக்கிற மக்கள்.
அங்கே இருக்கிற விஷ்ணு சித்தன் இருக்கிறாரே, அவர் அவருடைய மகள் கோதை ஆண்டாள், அதை அவர் வாயினால் சொன்ன அந்த தமிழ் பாசுரத்தை யார் ஒருவர் வல்லமையோடு குறைவின்றி பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் வைகுந்தம் சேர்வார்கள் என்று சொல்லுகிறார். வேதவாய் தொழிலார்கள் வாழ்வில்லே புத்தூர் மண் வீட்டு சித்தந்தன் கோதை வாய் தமிழ் வல்லவர் குறையின்றி வைகுந்தம் சேர்வரே. இந்த சிற்றில் சிதைக்காதே என்று சொல்லி இவ்வளவு அற்புதமான கருத்துக்களை எல்லாம் நம்முடைய ஆழ்வார் சொல்லுகிறார். அதனால அப்படிப்பட்ட இந்த பாசுரத்தை நாம் நிறைவு செய்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ.